DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa இந்த நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் அருளுகின்ற ஆலயங்களை தரிசனம் பண்ணுறோம். முருகப்பெருமான் அருள் பெற்ற மகான்களையும் நம்ம தரிசனம் பண்ணுறோம் இல்லையா? எத்தனையோ மகான்களை இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்த்துருக்கோம். எத்தனையோ மகான்கள். இந்த மகான்கள் பட்டியல்ங்கிறது கணக்கு வழக்கே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மகான் பழனியில் முருகப்பெருமானை வணங்கி முருகனது பரம அருளை பெற்றவர் மாம்பழ கவிச்சிங்க நாவலர். இவர் பேர் மாம்பழ கவிராயர் அப்படின்னு சிம்பிளாக சொல்லுவாங்க. மாம்பழ கவிராயர் பெயர்லேயே நம்ம பார்க்கலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறில் இவர் பிறந்தார். இவருடைய அப்பா பேர் முத்தையா ஆசாரின்னு பேர். இவர் அப்பா வந்து நாயக்க மன்னர்கள் காலத்தில் அவர்களுக்கு தேவைப்படுகின்ற ஆலய சிற்பங்களை, விக்கிரகங்களை தயார் செய்து கொடுக்கிறவர். இந்த மாம்பழ கவிராயர் திருப்பழனி வெண்பா, திருப்பழனி சிலேடை வெண்பா, பழனி பதிகம், இப்படி பழனியை பற்றி நிறைய பாடியிருக்கார், நிறைய பாடியிருக்கார். பழனாபுரி பதிகம் அப்படின்னு ஒன்று பாடியிருக்கார். இவரை பார்த்தீங்கன்னா இவரோட வாழ்க்கை பாருங்க. என்னடா மாம்பழம், முதல்ல மாம்பழம்னு ஒட்டி இருக்கு, அதுக்கு நம்ம காரணத்தை பார்க்கலாம். இப்போ ஒரு ஊர் பெயரோட ஒரு தலைவர் பெயரை பார்க்குறோம். அந்த ஊர் பெயர் அவருடைய பிறந்த ஊர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மாம்பழ கவிராயர். இதில் கவிராயருங்கிறது சேது சமஸ்தானம், அதாவது ராமநாதபுரத்தில் இருக்கிற சமஸ்தான மன்னர்கள் இவர்களுடைய ஆற்றலை கண்டு, கவிதை எழுதக்கூடிய ஆற்றலை கண்டு, இவருடைய புலமையை கண்டு அவர்கள் கொடுத்த பட்டம் கவிராயர். கவிராயர் பட்டம் மட்டும் கொடுக்கல, இவருக்கு கனகாபிஷேகமும் பண்ணினாங்களாம். தங்க காசுகளால் அபிஷேகமும் பண்ணியிருக்காங்க கவிராயருக்கு. இந்த மாம்பழம் அப்படிங்கிறது இவங்க குடும்பத்தில், இவங்க முன்னோர்கள், அப்பா பேர் முத்தையா ஆசாரின்னு சொன்னேன். இவங்க குடும்பத்தில் முன்னோர்களில் யாரோ ஒருத்தர், ஒரு குழந்தை, ஒரு சின்ன குழந்தை, மாம்பழம் சீசன் இல்லாதப்ப, மாம்பழமே அந்த அளவுக்கு வியாபாரத்துக்கு வராத காலத்தில் எனக்கு மாம்பழம் வேணும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சுதான்.
இல்லையா? மாம்பழம்ங்கிறது இப்போ ஒரு ஏப்ரல் மேலே தான் மாம்பழமே வரும். மாம்பழம் இல்லாத ஒரு சீசனில் ஒரு நவம்பர் டிசம்பரில் எனக்கு மாம்பழம் வேணும்னா மாம்பழம் கிடைக்குமா? கிடைக்காது. அதுபோல் ஒரு சீசன் இல்லாத டயத்தில் இந்த குழந்தை மாம்பழம் கேட்டபோது மாம்பழமே கிடையாது. அப்போ தகவல் ராஜாவுக்கு போகிறது, நாயக்க மன்னர்களுக்கு போகிறது. அந்த ராஜா என்ன பண்ணுறாராம், இந்த குழந்தை கேட்டுடுத்தேன்னு தங்கத்தில் ஒரு மாம்பழத்தை பண்ணி கொடுக்குறாராம். தங்கத்தில் மாம்பழம். அதுலேருந்து இந்த பரம்பரையில் வரக்கூடியவங்களுக்கு மாம்பழம் அப்படிங்கிற பேர் ஒட்டுமா. அதனால தான் ஒரு மாம்பழ கவிச்சிங்க நாவலர். இவர் பேர் பழனியப்பன்னு பேர், அப்பா அம்மா வச்ச பேர் மாம்பழம் கவிச்சிங்க நாவலர் அப்படின்னு வந்து அப்புறம் மாம்பழ கவிராயர்னு பேர் வந்தது. சரி, இவருக்கு மூணு வயசு இருக்கிற போது மூணு வயசு இருக்கிற போது பெரியம்மை வந்துடுத்தான். இந்த பெரியம்மன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பெரியம்மை அம்மா வந்ததுனாலே ரொம்ப ஆபத்து அந்த காலத்தில். அம்மங்கிறது நம்ம சொல்லுவோம், அம்பாளுடைய அருள் கிடைச்சிருக்கு, அம்பாள் ஆவிர்பதித்திருக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வந்த வீட்டில் என்ன பண்ணுவாங்க அந்த காலத்தில் கிராமத்தில் பார்த்திங்கன்னா வாசலில் வேப்பலையை கட்டுவாங்க. இந்த வீட்டுக்குள்ளே யாரும் வரக்கூடாது, இந்த வீட்டில் அம்மையினால் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தை இருக்குங்கிறதுனால வாசலில் வேப்பலை கட்டுவாங்க. அந்த குழந்தைக்கு இளநீர் கொடுப்பாங்க, குளிர்ச்சியாக இளநீர் கொடுப்பாங்க. பக்கத்தில் இருக்கிற அம்பாள் கோவிலுக்கு ஏதான அபிஷேகத்துக்கு பொருள்லாம் கொடுப்பாங்க அம்மா வந்ததுனாலே. இந்த அம்மாங்கிறது ஒரு மோசமான வியாதி அந்த காலத்தில். இந்த கவிச்சிங்கர் மாம்பழ கவிராயருக்கு மூணு வயசில் இருக்கப்போது அம்மா வந்துடுச்சு. குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த குழந்தைய கூட்டிட்டு பழனி கோயிலுக்கு போகிறாங்க. ஏன்னா எல்லாமே பழனி முருகன் கோயில் தான் இவங்களுக்கு எல்லாமே. பழனி முருகன் கோவிலுக்கு போகிறாங்க. அந்த முருகன் கோவிலில் போயிட்டு ஒரு பெரிய வாழை இலை, ஒரு வாழை இலையை விரித்து இந்த மூணு வயசு குழந்தைய அதில் படுக்க வைக்கிறாங்க. முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு வியாதி அப்படின்னா என்னத்தான் நம்ம மருந்து மாத்திரை சாப்பிட்டாலுமே அந்த வியாதியில் இருந்து நான் முழுக்க குணமாகணும் அப்படின்னா இறைவனோட அருள் தான் வேணும், கடவுளோட அருள் தான் வேணும். அதுபோல் இந்த பழனி கோவிலுக்கு போயிட்டு இந்த கோவிலில் வச்சு பிரார்த்தனை பண்ணுறாங்க. இந்த முருகனுக்கு முன்னால் இந்த குழந்தைய வச்சு அம்மாவும் அப்பாவும் முருகப்பெருமானை நோக்கி பிரார்த்தனை பண்ணுறாங்க. முருகா, என்னோட குழந்தை பெரியம்மையினால் பாதிக்கப்பட்டிருக்கு, இந்த குழந்தைக்கு உயிரே போகக்கூடிய காலம்னு சொல்கிறாங்க, இந்த குழந்தைய நீ எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறாங்க. குழந்தை உடல் அவ்வளவு மோசமாக இருக்கு, உடல்நிலை அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. முருகப்பெருமான் என்ன பண்ணுறாராம், குழந்தை உயிரை காப்பாற்றிட்டார், உயிரை காப்பாற்றிட்டார். ஆனால் இவருடைய கண் பார்வை எடுத்துட்டார்.
ஏதோ ஒன்று கிடைக்கணும்னா ஏதோ ஒன்று இழந்து தான் ஆகணும். இது வாழ்க்கையில் பெரிய பழமொழி, நம்ம அத்தனை பேரும் தெரிஞ்சுக்கணும். ஏதோ ஒரு சௌகரியம் நமக்கு கிடைக்கிறது அப்படின்னா ஏதோ ஒன்று நம்ம இழந்தால்தான் அந்த சௌகரியம் கிடைக்கும். எனக்கு எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா முடியுமா? எனக்கு எல்லாமே கிடைக்கணும், நான் எதையுமே இழக்கக்கூடாது, எனக்கு எல்லாமே சேர்ந்துட்டு இருக்கணும்னு முடியுமா? முடியாது. அது உயிர் பழைச்சிட்டார், ஆனால் பார்வை போயிடுச்சு. அந்த அளவு அப்பா அம்மா சந்தோஷப்படுறாங்க, சரி குழந்தையோட உயிர் கிடைச்சிடுச்சே அப்படின்னு. இந்த குழந்தைய வீட்டில் வச்சு, யார் மாம்பழ கவிராயர், அவரை வீட்டில் வச்சு அவர் அப்பா என்ன தெரியுமா பண்ணுவாராம், யார் முத்தைய ஆசாரி, இந்த குழந்தையோட முதுகில் எழுதுவாராம், எழுத்துக்களை எழுதுவாராம். ஏன்னா ஒரு கரும் பலகையில் எழுதுனா குழந்தை பார்க்க முடியாது. குழந்தை எப்படி எழுத்தை பார்க்க வைக்க முடியும்? பார்வை ரெண்டு கண்ணிலையும் பார்வை கிடையாது. முதுகில் எழுதுகிற போது அந்த அடையாளங்களை வச்சு அந்த குழந்தை என்ன பண்ணுமா, எழுதி முடித்த பிறகு ஒரு கரும் பலகையில் இந்த குழந்தை எழுதி காமிக்குமா, இதுதானப்பா இதுதானப்பா இந்த எழுத்தான்னு கேட்குமா. அப்படி எழுத்துக்களை படிக்க ஆரம்பிச்சது. மாரிமுத்து கவிராயர் அப்படின்னு ஒருத்தர் பழனியில் இருந்தார். மாரிமுத்து கவிராயர் அவர் தான் இந்த மாம்பழ கவிராயருக்கு இலக்கண இலக்கியங்களை சொல்லி கொடுத்தவர். அதே போல் இவருக்கு ஏகசந்த கிரகி அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அதாவது ஒரு தடவை ஒரு விஷயத்தை கேட்டாச்சுன்னா அப்படியே கிரகித்து கொள்வார் அப்படின்னு அர்த்தம். அது சில பேர்கிட்ட சில விஷயத்தை நம்ம சொன்னாலே நம்ம சொல்லுவோம், ஏய் கற்பூரம் மாதிரி பிடிச்சிக்கிறே அப்படிம்போம். அதாவது அவங்க அவங்கெல்லாம் எப்படின்னா ஒரு தடவை ஒரு விஷயத்தை சொன்னால் உடனே கிரகிச்சுப்பாங்கன்னு அர்த்தம். ஒரே முறையில் கிரகிச்சுப்பாங்க. இந்த மாம்பழ கவிராயர் எப்படின்னா, யாரேனும் ஒருத்தர் ஒரு நூலை ஒரு தடவை இவருக்கு வாசித்து காட்டினாலே அந்த நூலை அப்படியே உள்வாங்கிடுவாராம், அந்த நூலை அப்படியே புரிஞ்சுப்பாராம். பாருங்க, இந்த பார்வை இல்லாத சமயத்திலேயே முருகப்பெருமானை பற்றி அத்தனை நூல்கள் எழுதினவர். ஒரு தடவை சில பேர் பழனிக்கு போகிறாங்க. பழனியில் ஒரு தைப்பூச காலத்தில் ஏதோ ஒரு விசேஷ காலத்தில் விரதம் இருந்து முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறதுக்காக மலைக்கு போகிறாங்க, பழனி மலைக்கு போகிறாங்க. அவங்களோட சேர்ந்து இவரும் போகிறார். யார்? மாம்பழ கவிராயரும் போகிறார். அவங்கள துணையோட பிடிச்சிட்டு தட்டு தடுமாறி எங்கெங்கே பிடிச்சிட்டு மலைக்கு மேலே போயாச்சு. முருகப்பெருமானுக்கு முன்னாடி உட்காந்துட்டாங்க. எல்லாம் உட்காந்துக்கிறாங்க. ஏன்னா பழனி தைப்பூச காலம், எல்லாம் வந்து பல பக்தர்கள் வருவாங்க, காவடி சுமந்து வருவாங்க, அலகு குத்தி வருவாங்க, எவ்வளவோ பக்தர்கள் வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு தரிசனத்திற்காக முன்னாடி உட்கார்றாங்க, அந்த கோவிலுக்கு முன்னாடி உட்கார்றாங்க, முருகப்பெருமான் சந்நிதிக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க. அப்போ இந்த பக்தர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த பக்தர்கள் பேசுகிறார்களாம், தைப்பூசத்துக்காக வந்த பக்தர்கள், நமக்கெல்லாமே இந்த முருகப்பெருமானை வந்து தரிசனம் கொடுப்பானா, இந்த முருகப்பெருமானை நம்மால் தரிசனம் பண்ண முடியுமா, அதுவே மிகப்பெரிய கேள்வி. நமக்கே இவ்வளோ கஷ்டப்படுறோம், ஆனால் இந்த ஆளை பாரு, பார்வையே கிடையாது, இவர் எதுக்கு இங்கே வர்றார்? இவர் முருகப்பெருமானை பார்க்க போகிறாரா? முருகப்பெருமான் அவருக்கு அருள் புரிய போகிறாரா அப்படின்னு ஏளனம் செய்கிறார்கள். எந்த ஒரு காலத்திலும் யாரையும் பரிகசிக்கவோ ஏளனம் செய்யவோ கிண்டல் பண்ணுறவோ நமக்கு உரிமையே கிடையாது. நம்மளோட முதுகை பார்த்தா தெரியும் நாம் எத்தனை அழுக்குகளை சுமந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு நமக்கு தெரியும். நாம் எத்தனை அழுக்க நம்ம மேலே வச்சுட்டு நம்ம மற்றவனை பற்றி கிண்டல் பேசுவது பரிகசிப்பது எந்த விதத்தில் நியாயம்? யோசிச்சு பாருங்க. நாமளே ஒழுங்கில்லை, மற்றவனை ஒழுங்காக இருக்க சொல்லி நாம் எப்படி சொல்ல முடியும்? முதல்ல நாம் சுத்தமாகணும். பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட ஒரு தடவை ஒரு அம்மா வந்து தன்னோட பையனை காமிச்சு சொல்கிறாங்க, சாமி என் பையன் ஸ்வீட்டெல்லாம் ரொம்ப அதிகம் சாப்பிட்றான் சாமி, நீங்கள் அவங்ககிட்ட சொல்லுங்கள் ஸ்வீட் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுங்கள், நீங்கள் சொன்னால் கேட்பான் அப்படிங்கிறாங்க. பரமஹம்சர் அப்போவே சொல்லலாம், போயிட்டு ஒரு வாரம் கழித்து வாங்கம்மா அப்படின்னு அந்த அம்மா அனுப்புகிறாராம். ஒரு வாரம் கழித்து அந்த அம்மா வராங்க. அந்த அம்மா வந்தோடனே, சாமி ஒரு வாரம் கழித்து வர சொன்னீங்களேன்னு சொன்ன உடனே பரமஹம்சர் சொல்கிறாராம், தம்பி ஸ்வீட் சாப்பிடாத அப்படிங்கிறாராம். அப்போ அந்த அம்மா கேட்குறாங்களாம், சாமி இதை போன வாரமே வந்தப்போ சொல்லியிருக்கலாமே என் பையன்கிட்ட, எதுக்கு சாமி ஒரு வாரம் கழித்து வர சொன்னீங்கன்னு அந்த அம்மா கேட்ட உடனே பரமஹம்சர் சொன்னாராம், அம்மா நான் ஒரு குழந்தைக்கு அட்வைஸ் பண்ணுறேன், அறிவுரை சொல்கிறேன்னா முதல்ல நான் அதன்படி நடக்கணும், நானே ஸ்வீட் சாப்பிட்றவன், இந்த ஒரு வாரம் எதுக்கு தாமதமாக வர சொன்னேன், இந்த ஸ்வீட்டெல்லாம் நிறுத்துறதுக்கு எனக்கு ஒரு வார காலம் அவகாசம் தேவை, நான் ஸ்வீட்டை நிறுத்தணும், நிறுத்தினாதான் இந்த பையன்கிட்ட சொல்ல முடியும் அப்படின்னு பரமஹம்சர் சொன்னாராம். நாம் நம்மக்கிட்ட எத்தனையோ குறைகளை வச்சுட்டு அவன் சரியில்லை இவன் சரியில்லை சொல்கிறதுக்கு நமக்கு என்ன அருகதை இருக்குது? இந்த பழனி மலையில் அதான் நடக்கிறது. இவருக்கு பார்வை இல்லை, யார் மாம்பழ கவிராயருக்கு பார்வை இல்லை. ஏதோ முருகப்பெருமானை பார்க்கலாம், முருகப்பெருமான மனக்கண்ணால் பார்க்கலான்னு மேலே வந்திருக்கார். ஆனால் இந்த கண் இருக்கக்கூடிய பக்தர்கள் யார் அவரை கூட்டிகிட்டு வந்தாங்களோ அவங்களே பரிகசிக்கிறாங்க. அப்போ இந்த குரல் கேட்ட உடனே இந்த மாம்பழ கவிராயர் முருகப்பெருமான்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறார். அப்பத்தான் பழனாபுரி பதிகம் அப்பத்தான் எழுதுறார், முருகனை பற்றி பாடுகிறார். முருகா, நீ இதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கியா?
இவங்கெல்லாம் இப்படி சொல்கிறாங்களே, முருகப்பெருமானை எப்படி தரிசனம் முடியும்னு கேட்குறாங்களே, என்னை பார்த்து கேட்குறாங்களே, நீ இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கியா, பார்வை இல்லாத நான் உன்னை பார்க்க முடியாதா அப்படின்லாம் கேட்கிறப்ப அடுத்த கணம் முருகப்பெருமான் அவருக்கு ஒரு அருளை கொடுக்கின்றார். என்ன கொடுக்கின்றான்? புறக்கண்கள் இல்லை, இது புறக்கண்கள்னு பேர். அகக்கண் அப்படின்னு ஒன்று நமக்கு உண்டு, அது நமக்கு தெரியாது, எங்கே இருக்குன்னு தெரியாது. அகக்கண் சொல்லுவோம். அந்த அகக்கண் அப்படிங்கிறது, அகக்கண்ணா மனசில் இருக்கிற கண், மனக்கண்ணு பேர். இப்போ கண்ணை மூடி நீங்கள் ஒன்று யோசிச்சிங்கன்னா அந்த இமேஜ் உங்களுக்கு முன்னாடி வரும், அதுக்கு பேர் மனக்கண்ணு பேர். அந்த முருகப்பெருமானுக்கு அப்போது என்ன அபிஷேகம் நடக்கிறது அப்படிங்கிறத அவரால் உணர முடிகிறது. கண் இருக்கிறவங்க பார்க்கறது வேற, கண்ணு இல்லாத ஒருத்தருக்கு முருகப்பெருமான் உணர்த்துகிறான். அப்போது சொல்கிறாராம் மாம்பழ கவிராயர், தற்போது முருகப்பெருமானுக்கு விபூதி அபிஷேகம் நடக்கிறது, இப்போது முருகப்பெருமானுக்கு மாம்பழம் அபிஷேகம் நடக்கிறது, இப்போது முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் நடக்கிறது, இப்போது முருகப்பெருமானுக்கு விபூதி காப்பு நடக்கிறது. ஒன்று ஒன்று நடக்கும்போது அப்படியே சொல்றாராம். அங்க இருக்க அத்தனை பேரும் ஆச்சரியப்படுகிறார்கள். இவரது காலில் விழறாங்க, சாமி உங்களை தப்பா நினைச்சிட்டோம், முருகப்பெருமான் உங்களுக்கு இத்தனை அருளை கொடுத்து ஆட்கொள்கிறானே அப்படின்னு அனைவரும் மன்னிப்பு கேட்டார்களாம். இவர் வாழ்ந்த காலம்ங்கிறது நாற்பத்தி எட்டு வருஷம். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறில் பிறந்தார், நாற்பத்தெட்டு வருஷம்தான் வாழ்ந்தார். ஆனால் எல்லா பகுதிகளுக்கும் பயணம் செஞ்சிருக்கார். முருகப்பெருமான் அருளால எல்லா இடத்துலையும் இவருக்கு சிறப்பு நடந்திருக்கிறது. இவரை கௌரவிச்சிருக்காங்க, இவருக்கு மரியாதை பண்ணியிருக்காங்க, இவருக்கு பல்லக்கு கொடுத்து அழைத்திருக்கிறார்கள். இந்த முருகப்பெருமான்கிட்ட ஒன்று சொல்லுவாராம், பழனி முருகப்பெருமான்கிட்ட சொல்லுவாராம், முருகா, பழனி முருகா, இருக்கிற தானியங்களிலேயே ரொம்பவும் சின்ன தானியம் திணை. திணை இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப சின்னது. அந்த திணையளவாவது உனது அருள் எனக்கு கிடைச்சா போதும், என்னோட பாவங்கள் அத்தனையும் போயிடும், எனக்கு ஒரு புத்தொளி கிடைக்கும், என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு புத்துயிர் கிடைக்கும். ஆக நீ பெரிய அளவுக்கு எனக்கு கருணை காட்டாத, பெரிய அளவுக்கு எதுவும் கொடுத்துடாத, உன்னுடைய திணையளவு நீ உன்னோட அருள் எனக்கு கிடைச்சாலே போகிறோம் அப்படின்னு முருகப்பெருமான்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைப்பாராம். அப்படி அந்த முருகப்பெருமானது அருளை பெற்றுத்தான் மாம்பழ கவிராயர் தனது காலத்தில் பழனி முருகனது அருளாலத்தான் வாழ்ந்திருக்கிறார். அப்பேற்பட்ட மகானோடு தொடர்புடைய திருத்தலம் பழனி முருகப்பெருமான். முருகப்பெருமானை என்னைக்கு நம்ம நம்பினாலும் என்னைக்கு வணங்கினாலும் கைவிட மாட்டார் அப்படிங்கிறது மாம்பழ கவிராயர் மிகப்பெரிய உதாரணம். நாளைய நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.